இங்க ஒருத்தி கடைக்கு போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கா. அப்ப தெரியாம ரோட்ல ஜோடியா போயிட்டு இருந்த ரெண்டு பேர் இடிச்சிடுறா. அவங்க இவகிட்ட சாரி சொல்றாங்க. அவங்கள பார்த்தது இவ ஷாக் ஆகிடுறா. அந்த பொண்ணு கூட இருந்தவன் வேற யாரும் இல்ல, இவளோட ஹஸ்பண்ட் தான். இவ அவங்கள பார்த்து என்ன நடக்குதுங்கன்னு கேக்குறா. அவளோட ஹஸ்பண்ட் அவகிட்ட நீ இங்க என்ன பண்றேன்னு கேக்குறான். இவ அவங்க கிட்ட நான் இங்க கடைக்கு வந்தேன், ஆமா இந்த பொண்ணு யாரு, இவ என்ன பிரெக்னண்டா இருக்காளான்னு கேக்குறா. அவளோட ஹஸ்பண்ட் இவகிட்ட அவ ஒன்னும் பிரெக்னண்டால இல்ல, கொஞ்சம் குண்டா இருக்கான்னு போய் சொல்றான். அந்த பொண்ணு நான் பிரெக்னண்டா தான் இருக்கேன், இதுக்கு காரணம் இவர் தான் சொல்றா. இவ அவளோட ஹஸ்பண்ட் கிட்ட சண்டை போடுறா. இவளோட ஹஸ்பண்ட் அவகிட்ட நீ ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போய் எனக்கு சாப்பாடு செஞ்சு வைன்னு சொல்றான். இவன் அவங்கிட்ட இனிமே நான் வீட்டுக்கு போக மாட்டேன், நமக்குள்ள இனிமே எந்த ஒரு உறவுமே இல்லைன்னு சொல்றா. அவளோட ஹஸ்பண்ட் அவகிட்ட எங்க நீ போவ, என்னை விட்டா உனக்கு போக யாருமே இல்லைன்னு சொல்றான். இவன் அவங்க கிட்ட நான் எங்க வேணா போவேன்னு டாக்ஸில உட்கார போறான். அவளோட ஹஸ்பண்ட் கூட இருந்தவ அது என்னோட டாக்ஸின்னு சொல்றா. இவன் அவகிட்ட உனக்கு முன்னாடி அவர் என்னோட ஹஸ்பண்ட்னு சொல்லிட்டு டாக்ஸில போய் உட்கார்றா. இவளோட ஹஸ்பண்ட் அவகிட்ட போய் நீ இப்ப பண்ணதுக்கெல்லாம் என்கிட்ட மன்னிப்பு கேட்பேன்னு சொல்லிட்டு அவளை வீட்டுக்கு போய் அவனுக்கு சாப்பாடு செஞ்சு வைக்க சொல்றான். இவன் அந்த டாக்ஸில உட்காந்து அழுகுறா. டாக்ஸி டிரைவர் அவகிட்ட என்னாச்சுன்னு கேக்குறான். இவளும் நடந்ததெல்லாம் சொல்றா. அந்த டாக்ஸி டிரைவர் அவகிட்ட நீங்க உங்க ஹஸ்பண்டை விட்டுட்டு வந்து உங்களுக்கான புது வாழ்க்கையை வாழுங்கன்னு சொல்றான். நான் டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிட்டேன்னா இந்த உலகம் என்னைய தான் தப்பா பேசும், என்னை வீட்டுக்கே கொண்டு போய் விடுங்கன்னு சொல்றா. இந்த டாக்ஸி டிரைவர் அவ சொல்றதை கேட்காம அவளை அவன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். இவ அவளை கடத்திட்டு போறாங்கன்னு நினைச்சிட்டு நான் என்கிட்ட இருக்க எல்லா காசையும் தரேன், என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி நிறைய காசு வாங்கி தரேன்னு சொல்றா. இவன் உடனே காசுக்காக நான் உங்களை இங்க கூட்டிட்டு வரலன்னு சொல்றான். இவ அவங்க கிட்ட அப்புறம் எதுக்குன்னு கேக்குறா. அவன் இவ கிட்ட அவனோட கதையை சொல்றான். நானும் என்னோட ஒய்ஃபும் 15 வருஷமா ஒட்டுக்கா இருந்தோம். ஆனா என்னோட ஒய்ஃப் அவளோட பாஸ் கூட போயிட்டா. அதுக்கப்புறம் நான் என் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சேன். அப்பதான் ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டேன், இந்த உலகத்துல நிறைய அழகான இடம் இருக்கு, அதுல நமக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்றான். இவ அவங்க கிட்ட நான் வீட்டுக்கு போய் என்னோட ஹஸ்பண்டுக்கு சமைக்கணும்னு சொல்றா. டாக்ஸி டிரைவர் அவகிட்ட நான் இந்த இடத்த சுத்தி காமிக்கிறேன்னு சொல்றான். இவளும் அவங்க கூட போறா. இவன் அந்த காட்டுல இருக்க அழகான விஷயம் எல்லாத்தையும் இவளுக்கு காட்டுறான். இவளும் ரொம்ப சந்தோஷமா இருக்கான். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தவங்கள ஒருத்தவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு. இவ அவங்க கிட்ட கடந்த 15 வருஷத்துல நான் இன்னைக்குதான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்னு சொல்றா. அந்த டாக்ஸி டிரைவர் அவகிட்ட நான் வேற ஒரு ஊருக்கு போறேன், நீயும் என் கூட வரையான்னு கேக்குறான். இவ அவளோட ஹஸ்பண்ட் கிட்ட போய் நான் இனிமே உங்க கூட இருக்க மாட்டேன்னு சொல்றா. அவளோட ஹஸ்பண்ட் அவகிட்ட உனக்கு என்ன அவதான பிரச்சனை, நான் அவளை விட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்றான். இவ அவளோட ஹஸ்பண்ட் கிட்ட அவ பிரெக்னண்டா இருக்கான்னு சொல்றான். இவன் உடனே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்றான். இவ அவளோட ஹஸ்பண்ட் கிட்ட இவ்வளவு நாள் உன்னைய மாதிரி கேவலமான ஜென்மத்து கூட வாழ்ந்தேன்னு நினைச்சாலே எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வேற ஒருத்தரை பிடிச்சிருக்கு, நான் அவர் கூட தான் வாழ போறேன்னு சொல்லிட்டு அந்த டாக்ஸி டிரைவர் கூடவே போறா. இவளும் அந்த டாக்ஸி டிரைவரும் சேர்ந்து ஒரு ஹாப்பியான லைஃப் வாழ்றாங்க.